அனைவருக்கும் வணக்கம். Welcome to World Village Cookery channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம செய்ய போற டிஷ் ரோடு கடை டிஃபன் சாம்பார். அதாவது ரோட் சைட்லலாம் நம்ம அவசரத்துக்கு சாப்பிடுவோம். சுட சுட இட்லி, தோசை, பொங்கல், வடை இது மாதிரி நிறைய கிடைக்கும். அவங்க கொடுக்குற ஒரு சாம்பார் இருக்குல்ல, பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்டாக இருக்கும், காரசாரமாக இருக்கும். அந்த சுட சுட இட்லி, தோசை, பொங்கலுக்கு வந்து நம்ம எவ்வளோ சாப்பிடணும்னு தெரியாது. போய் ஓடி ஓடி அந்த சாம்பாரை ஊற்றி ஊற்றின்னு வந்து நம்ம சாப்பிடுவோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டிலலாம் அது மாதிரி செஞ்சோன்னா அந்த டேஸ்ட் வரவே வராது. இத்தனைக்கும் அந்த சாம்பாரில் வந்து பருப்பு இருக்காது, புளி இருக்காது, ரெண்டு மூணு தக்காளி மட்டும் இருக்கிற மாதிரி தெரியும். ஸோ அது மாதிரியான ஒரு டிஃபன் சாம்பார், ரோடு கடை டிஃபன் சாம்பார். அதே மாதிரி ஒரு கிராமத்து சைடு போனோம்னா இந்த ஓலை குடிசையில் இந்த வயசான பாட்டிங்க, அம்மாங்க வந்து இட்லி தோசை விற்பாங்க. அவங்ககிட்டே இது மாதிரி ஒரு காரசாரமான சாம்பார் கிடைக்கும், செம்ம டேஸ்டாக இருக்கும். அந்த ரோடு கடை சாம்பார் தான் எப்படி செய்ய போகிறது அப்படின்னு நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி. இப்போ நம்ம சாம்பார் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் சட்டியை வச்சுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி அந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு பத்து பல்லு பூண்டு தோல் உரிச்சு அதை சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். மூணு தக்காளி கட் பண்ணி அதையும் போட்டுக்கின்னு தேவையான அளவு தண்ணியை ஊற்றிட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு வேக வைக்க போகிறோம். குக்கராக இருந்தால் பத்து நிமிஷம் வேக வச்சா போதும். பத்து நிமிஷம் கூட ஆகாது, மூணு விசில் விடுங்க, கரெக்டாக வெந்துடும். இப்போ பாருங்கள், அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இதோ இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும். இப்போ நம்ம வந்து இந்த சட்டியை இறக்கலாம். இறக்கிட்டு இதில் இருக்க தண்ணியை வந்து நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் வடிச்சுக்கலாம். இந்த நேரத்தில் நம்ம அடுப்பில் ஒரு பேனை வச்சுக்கலாம். பேன் சூடாகட்டும். இந்த தண்ணியை தனியாக பிரித்து எடுத்துட்டு இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா இருக்குல்ல, அதை வந்து மத்து போட்டு நல்லா மைய கடைஞ்சிக்கணும். நல்லா நைஸாக திப்பி திப்பியாக இல்லாத மாதிரி நல்லா கடைஞ்சிக்கலாம். இப்போ பேன் வந்து சூடாயிட்டு இருக்கும். அதில் வந்து ஒரு மூணு கரண்டி எண்ணெய். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சோண்டு வெந்தயம் அதையும் சேர்த்துட்டு லேசாக ஃப்ரை பண்ணலாம். கடுகு நல்லா வெடிக்கணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஒரு மூணு காஞ்ச மிளகா ரெண்டாக கட் பண்ணி அதில் போட்டு சேர்த்து அதோட சேர்த்து லேசாக ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் அதாவது இந்த தாளிப்பு ஃபுல்லாக நல்லா கடுகு நல்லா வெடித்து எல்லாம் ஓரளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம தனியாக பிரித்து வடித்து வச்சுருக்கோம்ல தண்ணி, அந்த தண்ணியை முதல்ல இதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் நம்ம கடைஞ்சி வச்சுருக்கோம்ல அந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு, இதை எல்லாத்தையும் அந்த மிக்சரை வந்து இதோட சேர்த்துக்கிட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி கூட இதோட நம்ம சேர்த்துக்கலாம்.
அப்புறம் இந்த சாம்பாருக்கு தேவையான உப்பு, அப்புறம் ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி. உங்க வீட்டில் சாம்பார் பொடி இருந்ததுன்னா சாம்பார் பொடி யூஸ் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா குழம்பு மிளகாத்தூள் கூட நம்ம போட்டுக்கலாம். இந்த கொதிச்சு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கணும். அந்த கொதிக்கிற நேரத்தில் நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு ஒரு தனியாக ஒரு சின்ன பாத்திரத்தில் போட்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி கட்டி கட்டி இல்லாத மாதிரி நல்லா கரைச்சி வச்சுக்கணும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த சாம்பார் நல்லா கொதிச்சு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. இதை வந்து ஒரு கலர் கலரிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். உப்பு புளி காரம்லாம் கரெக்டாக இருக்குதான்னு. ஏதாச்சும் குறையா இருந்ததுன்னா நம்ம சேர்த்துக்கலாம். கரெக்டாக தான் இருக்கும். இந்த நேரத்தில் நம்ம கரைச்சி வச்சிருக்கோம்ல அந்த கடலை மாவு, அதை இந்த சாம்பாரில் சேர்த்துன்னு நல்லா ஒரு கலரு கலரிடுங்க. இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வேகணும். அதே டைமில் அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் நல்லா திக்காயிட்டு இருக்கும். இந்த திக்னஸை செக் பண்ணுங்க. உங்களுக்கு தண்ணி வேணும்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை திக்காக இருந்தால் பரவாயில்லன்னா அப்படியே இருக்கட்டும். அவ்வளோதான். அஞ்சு நிமிஷம் கொதிச்சு சாம்பார், ரோட்டுக்கடை டிஃபன் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பொடியாக நறுக்குன கொத்தமல்லியை இதோட சேர்த்துட்டு ஒரு கலரு கலரிட்டு இறக்கிட்டோன்னு நீங்கள் சுட சுட இட்லி, தோசை, சாம்பார், வடை, பூரி, சப்பாத்தி எதுக்குன்னா தொட்டுன்னு சாப்பிட்டு பாருங்க, செம்மையாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க உங்கள் நண்பர்களுக்கு, உங்கள் உறவினர்களுக்கும். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அது முக்கியமாக கண்டிப்பாக ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கண்டிப்பாக வரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், பபாய்.